சமீபத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை தர்மபுரியில் சர்ச்சுக்குள் சென்ற விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் முதல்வர் yogi adityanath செய்த தரமான சம்பவத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளார் டாக்டர் ராஜ்குமார்.
அண்ணாமலை அவர்கள் பண்ணது கரெக்ட். அவர் எதுக்காக உள்ள போனாருங்க தேன்? சண்டை போடுறதுக்கா, உடைக்கிறதுக்கா? இல்லை, அவர் உள்ள போனது இங்க பாத்தீங்கன்னா மதர் மேரிக்கு போய் ஒரு மாலையை போடுறாரு. நம்ம இருக்கிற நம்ம இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் தெரியணும், வெறும் பேசுறவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்றவன் இல்லை. பாஜகவுக்கு வந்து 2014 வந்து 7% 6% தான் ஓட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாலெல்லாம் 3%. 2019 20% ஆஃப் முஸ்லிம்ஸ் பாஜகவுக்கு ஓட் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தில் இருந்தா ஒரு ஆள் வந்து வெளியில கோரக்பூர்ல ஏ யோகி அப்படி விரி அப்படின்னு சொன்னா கழுத்து யாரால முதல் உங்க இஸ்லாமிய சகோதரனா இருப்பான்.
சார், நாடாளுமன்ற தேர்தல் இப்ப நெருங்கி வந்துட்டு இருக்கு. இப்படியான ஒரு சமயத்துல திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, மற்ற கட்சிகளும் சரி, சிறுபான்மையினருக்கு நாங்க தான் ஆதரவு, முழு ஆதரவுன்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படியான சமயத்தில் நேத்து அண்ணாமலை அவர்கள் இந்த பாத யாத்திரையின் போது குறிப்பா தருமபுரி அந்த இடத்துல ஒரு சர்ச்சுக்குள்ள போறாரு. அங்க வந்து அவருக்கு எதிர்ப்பு கிளம்புது. அதை மீறி நான் வேணா ஒரு 10,000 பேர் கூட்டவா, இப்ப இது வந்து யாருமே உள்ள போகலாம் அப்படின்னா ஒரு ஆர்குமெண்ட் வச்சுட்டு உள்ள போயிட்டு மாலையிட்டு வர்றாரு. இந்த இன்சிடென்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து மக்கள் மனசுல வந்து புகுத்தப்பட்ட சில தவறான தகவல்கள். பிஜேபினாலே அண்ணாமலை அவர்கள் வந்தாலே அவர் வந்து தேர் ஆல் ஆன்டி சிறுபான்மையர். இது பக்கா வாக்கு வங்கி ஸ்ட்ராட்டஜி, போர் திறனுமாங்க. 2014லேருந்து 2019 ஏன் வந்து முஸ்லிமோட ஓட்டு அவ்வளோ இது அதிகமாச்சு எங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு வந்து 2014 வந்து 7% 6% தான் ஓட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாலெல்லாம் 3%. 2019 20% ஆஃப் முஸ்லிம்ஸ் பாஜகவுக்கு ஓட் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எஸ்பெஷலி யூபியில் வந்து பல இடங்கள்ல வந்து 38, 34, 38 இருந்துச்சு. இப்போ கூட நான் செக் பண்ணேன். ஸோ that means what, முஸ்லிம்ஸுக்கு வந்து ஆக்சுவலாக இந்த டங்கு டக்கரை அடிக்காம ஒழுங்காக அவங்களுக்கு பண்ணுறது பாஜக தான். ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். படிக்க கல்யாணம் ஆகாமல் ஒரு கிராஜுவேட் ஒரு பொண்ணாச்சுன்னா 51,000 அவளுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்குது இந்த பாஜக அரசு. இது வந்து லட்சக்கணக்கான முஸ்லிம் இஸ்லாமிய சகோதரிகள் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அப்புறம் கல்யாணம் ஆகும்போது இந்த 51,000 அவங்க இது கூட direct benefit transfer, bank transfer அந்த பொண்ணுடைய இதுக்கு, அம்மா நீ பேங்க் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் உனக்கே நீ எடுத்துகிட்டு போ.
பேங்க் அக்கௌண்ட்.
இது போல் ஆக்சுவலாக ஓரளவுக்கு எதிர்ப்பு கூட வந்துச்சு. ஏன் வந்து இந்து பெண்கள் வந்து படிச்சா கொடுக்க மாட்டீங்களே? ஏன்னா முஸ்லீம் பெண்கள் வந்து 15, 14 நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகி உடனே நிறைய குழந்தை பெற்றுப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை கொடுக்கணும், ஒரு கிராஜுவேஷன் கொடுக்கணும். இது மாதிரி பல திட்டங்கள் இருக்கு. அவர் வந்த உடனே அவர் பண்ணது வக்ஃப் போர்டு இதான் அவங்கள ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு டிஜிட்டைஸ் பண்ணி கொடுத்தாரு.
மோடிஜி. யாரும் உங்களுடைய நிலத்தை வந்து ஆக்கிரமி பண்ண முடியாது. நாங்களாம் சொல்றோம், இன்னும் ஹிந்து கோயிலுக்கே அது மாதிரி நீங்க பண்ணலையேப்பான்னு. ஸோ நிஜமா பண்றாங்க பாஜக. நாங்க பண்றோம் நாங்க பண்றோம்னு சொல்றாங்க. இந்த நேற்று நான் கேள்விப்பட்டேன், எஸ்டிபிஐல வந்து இபிஎஸ் பேசினாரு. இன்னைக்கு உடனே அதுக்கு வந்து பாட்டுக்கு எசப்பாட்டு மாதிரி சிஎம் வந்து வேற என்னமோ ஒரு சில சலுகைகள் உடனே கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வாக்கு வங்கி பாலிடிக்ஸ்னு எனக்கு தெரியுது. நம்ம இருக்கிற நம்ம இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் தெரியணும். வெறும் பேசுறவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்றவன் இல்லை, யார் உங்களுக்கு சகாய்க்கிறானோ அவங்க தான் உங்களை ஹெல்ப் பண்றோம். ஸோ கடைசி பாயிண்ட் நான் சொன்னேன், அண்ணாமலை அவர்கள் பண்ணது கரெக்ட். அவர் எதுக்காக உள்ள போனாருங்க தேன்? சண்டை போடுறதுக்கா, உடைக்கிறதுக்கா? இல்லை, அவர் உள்ள போனது நீங்க பாத்தீங்கன்னா மதர் மேரிக்கு போய் ஒரு மாலையை போடுறாங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியோடைய ஃபவுண்டேஷனே லவ் அண்ட் ஃபெய்த். அந்த லவ் அண்ட் ஃபெய்த் யூனிவர்சல். கையில வந்து ஆணி அடிக்கிறாங்க, சிலுவையில் அறையிறாங்க, அப்படி இருந்தும் Father forgive them for they know not what they doன்னாரு Jesus Christ. அவங்களை மன்னிச்சிருங்க, அவங்களுக்கு தெரியாம என்னமோ பண்றாங்கன்னாரு. டேய் போட்டு தள்ளுடான்னு சொல்லல. அப்பேற்பட்ட ஒரு சிலுவையிலிருந்து வந்த ஒரு மதம், ஒரு தர்மம். ஒரு ஹிந்து உள்ள வராங்க, அவங்க வந்து ஒரு மாலை போட போறாங்கன்னா அவங்க இந்த சர்ச்சு மேட்டராகவே முடிஞ்சிருக்கணும் தவிர சர்ச்சை மேட்டராக போயிருக்கக்கூடாது. அதுதான் ஆயிடுச்சு. சர்ச் வந்து சர்ச்சை ஆயிடுச்சு. அது நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். அது மட்டும் இல்லை, கடைசி பாயிண்ட் சொல்றேன். இந்த பாப்பாரப்பட்டியில தான் எனது ஹீரோ ஒருத்தர் சுப்பிரமணிய சிவான், நம்ம பாபு சிதம்பரம் பிள்ளையோட இருந்தார். அவர் அங்கதான் போய் ஒரு பாரத் மாதா, எல்லா மதங்களும் ஒன்னா இருக்கணும், பாரத் மாதாத்துக்கு அடியில் இருக்கணும், ஒரு பாரத் மாதா கோயில் அவர் அங்க தொடங்கி வச்சாரு. அது முடிக்கிறதுக்குள்ள அவர் இறந்துட்டார். ஸோ பாப்பாரப்பட்டியில நடந்தது எனக்கும் ஒரு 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 கிளர்ச்சியை, ஒரு மனசுல ஒரு நெகிழ்ச்சியும் உண்டாக்குது. பட் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப சரியா காட்டியிருக்காரு. இது மாதிரி நான் உள்ள போவேன், 10,000 ஆளுங்களோட வந்தா என்ன பண்ணுவேன்னா அப்புறம் நகர்றான். ஏன் அப்ப அந்த 10,000 பேர் பார்த்து பயந்து தான் அவன் நகர்றான். அப்ப தேன்மொழியும் டாக்டர் ராஜ்குமார் அங்க போய் நாங்க உள்ள போகணும்னு சொன்னா அவங்க விட மாட்டான் இல்லைங்களா? அது வந்து அந்த ஆளுடைய அடுத்த வாட்டி வேற யாராவது போனா கூட நீங்க யாரும் நான் விட மாட்டேன்னு சொல்லுவான். தயவு செய்து மக்களுக்கு தெரியணும் எது வாக்கு வங்கி விளையாட்டு, எது வாக்கு வங்கி அரசியல், எது உண்மையா சிறுபான்மையருக்கு ஹெல்ப் பண்றதுன்னு எல்லாருக்கும் தெரியணும்னு மக்களை வந்து நேர்களை நான் வேண்டிக்கிறேன். யூபியில சொல்றாங்க அவர் இருக்காரு யோகி, ஏ யோகி இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவார். நீங்க பாத்தீங்கன்னா தேன் பேப்பர்ல படிச்சேன் நேற்று முந்தா நேற்று அவர் வந்து ஒரு முஸ்லிம் குழந்தைக்கு யூபியில எடுத்து அவர் அன்னப்பிரசனம் கொடுக்குறாரு. நான் வந்து சமீபத்துல யூபியில அவர் இருக்கிற ஏரியா பேரு கோரக்பூர், கோரக்கு மட்டும்லாம் இருந்த இடம். கோரக்பூர்ல இருக்கிற ஒரு மருத்துவ நண்பனை கேட்டேன், என்ன மாதிரிப்பா அவரு? அவர் சொன்னாரு, நீங்க உங்களுக்கு தில் இருந்தா ஒரு ஆள் வந்து வெளியில கோரக்பூர்ல ஏ யோகி அப்படி விரி அப்படின்னு சொன்னா கழுத்து யாரால முதல் உங்க இஸ்லாமிய சகோதரனா இருப்பான். அந்த அளவு அவங்க அவருக்கு வந்து வெளியில வந்து அவங்க ஓட் பண்றாங்களா, சப்போர்ட் பண்றாங்களா, அப்படி பின்னி பிணைஞ்சிருக்காங்க. இது வந்து மனிதாபிமானம், இது மனித இயல். இது மாதிரி நான் பண்றேன் நீ பண்றேன்னு சொல்றது அரசியல்.